நியமம் சப்தகன்னியர் கொற்றவை மாகாளத்து காலாப்பிடாரி போற்றி, சப்த கன்னியர்களை போற்றி, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் திருப்பாதம் போற்றி. வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் எங்கெல்லாம் போர் செய்தாரோ அந்த போர்க்களத்திற்கெல்லாம் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் 16 போர்கள் தான் இதுவரை நமக்கு மெய்கீர்த்திலே கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மெய்கீர்த்தி கல்வெட்டு தூண்கள் செந்தலையில இருக்கின்றது. அந்த செந்தலையில் இருக்கிற கல்வெட்டு தூண்கள் உயரம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த உயரத்தை குறைத்து வைக்கப்படுகின்ற பொழுது பல கல்வெட்டு செய்திகள் அளிக்கப்பட்டன. இதை பற்றிய குறிப்பு சாசன செய்யுள் மஞ்சரி என்ற நூலிலே குறிப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்லாது நேமம் கோட்டை அழிக்கப்பட்ட பிறகு பேரரசருடைய மெய்கீர்த்திகள், அவர் நடத்திய போர்க்களங்கள், வாழ்க்கை வரலாறு இவையெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. அப்படி அழிக்கப்பட்ட ஒரு பகுதிதான் நம்முடைய சுனைப்புக நல்லூர். இந்த சுனைப்புக நல்லூர் என்பது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் இளவரசராக இருக்கின்ற பொழுது இங்கே ஒரு யுத்தம் நடந்தது. பாண்டியர்களும் சேரர்களும் காவிரி கரையை தாண்டி அவர்கள் நாமக்கல் முசிறியை தாண்டி வருகின்ற பொழுது பேரரசருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக பேரரசர் தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு வந்து திருப்பஞ்சலிக்கும் சுனைப்பண்ணுக்கும் இடையே இருக்கின்ற அந்த பெரிய மைதானத்திலே யுத்தம் நடத்தப்பட்டு வெற்றி வாகை சூடப்படுகின்றது. திருநியமம் கொற்றவை காலாப்படாரிலிருந்து வாகை சூடிக்கொண்டு வந்து இந்த யுத்தத்தை நடத்துகின்றார். இந்த செய்தி அந்த மெய்கீர்த்தி கல்வெட்டு தூண்களே மறைக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட வரலாற்றை தான் இன்றைக்கு நான் தேடி இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இந்த சுனைப்புகநல்லூர் தஞ்சாவூர் மாவட்டம் மண்ணச்சூர் தாலுகாவிலே வாத்தலைக்கு முன்பாக பாண்டியபுரத்திற்கு அருகிலே இந்த சுனைப்புகநல்லூர் இருக்கின்றது. இங்கே பேரரசருடைய பேரப்பிள்ளைகள் மிக அடர்த்தியாக இருக்கின்ற ஒரு ஊர்தான் இந்த சுனைப்புகநல்லூர். இந்த சுனைப்புகநல்லூரிலே பேரரசுடைய பேரப்பிள்ளை வாரிசுகள் இன்றைக்கு வீரம் செறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த கிராமத்திலே யுத்தம் நடந்து முடிந்த பிறகு அடையாளமாக இங்கே லிங்கத்தடை தோப்பிலே பேரரசர் அமைத்த அந்த வெற்றியின் அடையாளம் சிவலிங்கம் இன்றைக்கும் இருக்கின்றது. இங்கே வடக்கு நோக்கி காளி அமர்ந்திருக்கின்றாள். கல்லறையிலே கருவறையிலே 7 சப்த கன்னிமார்கள் இருந்தார்கள். இன்றைக்கு வாராகி மட்டும்தான் இருக்கின்றாள். மற்ற சப்த கன்னிமார்கள் அழிக்கப்பட்டு விட்டன. அது மட்டுமல்ல, இங்கே லால சன்னாசி இருக்கின்றார். திருநெய்ம கோட்டையிலே அகரப்பேட்டையிலே மேற்கோட்டை நுழைவாயிலே அந்த ஆயுத கிடங்கிற்கும் பேரரசருக்கு ஆசி வழங்குகின்ற அந்த லால சன்னாசி இன்றைக்கும் அந்த ஆலயம் இருக்கின்றது. அதே போல எங்கெல்லாம் பேரரசர் பெருங்கும்பிடு முத்திர இங்கேயும் அந்த திருவுருவம் இருக்கின்றது. அதுபோல இந்த திருவிழா நடக்கின்ற போது அன்றைக்கு ஆதியிலே மன்னர்கள் போருக்கு செல்கின்ற போது காளிக்கு மனித ரத்தத்தை அவர்கள் பலியாக கொடுப்பார்கள். அதனால்தான் இன்றைக்கும் சுனைப்பகநல்லூர்ல திருவிழா நடக்கின்ற போது இந்த தாய் வெளியிலே வருகின்ற போது ஏதாவது ஒரு கலவரம் நடந்து ஒரு சண்டை நடந்து சிறிதளவு மனித ரத்தத்தை குடித்து விட்டு தான் இந்த தாய் வெளியே வருவாள், மீண்டும் கருவறைக்கு உள்ளே செல்வாள். அப்படிப்பட்ட ஒரு வீரம் சிறந்த கொற்றவை தாய், கொற்றவை காளி வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்றார். இன்றைக்கும் இந்த தாயை நீங்கள் வணங்க வர வேண்டும். தமிழக வரலாற்றில் எவ்வளவு வரலாற்று தடயங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட வீரம் செறிந்த ஊர் இந்த சுனைப்புக நல்லூர். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரமாறன் அமைத்து வணங்கிய இந்த வடக்கு நோக்கி இருக்கின்ற இந்த காளியை வணங்க வாருங்கள். வரலாற்று மீட்டுருவாக்கம் என்ற அடிப்படையில் தான் இந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இங்கே அடர்த்தியாக இன்றைக்கும் முத்தரையர் பேரரசருடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பேரப்பிள்ளைகள் அடர்த்தியாக வீரம் செறிந்தவர்களாக இன்றைக்கும் சுனைப்புக நல்லூரில் இருக்கின்றார்கள். அவருடைய திருப்பாதங்களை வணங்குகின்றோம். பேரரசர் இனி இந்த எல்லையிலே பாண்டியர்கள் வரக்கூடாது என்பதற்காக இங்கேயே நம்முடைய முத்தரையர் படை தன்னுடைய வீரர்களை, தன்னுடைய உறவினர்களை இங்கேயே குடியமர்த்தி சென்றார். அவருடைய வழியிலே வீரம் செறிந்தவர்களாக இருக்கின்ற இந்த சுனைப்புக நல்லூர் முத்தரையர்கள் இன்றைய காலத்திலே படித்து பட்டம் பெற்று அரசுடைய உயர் பதவிக்கு நீங்கள் எல்லாம் செல்ல வேண்டும். இந்த தாய் காளியிடம் வரம் கேளுங்கள். பேரரசருக்கு வரம் கொடுத்த தாய் இந்த காளி உங்களுக்கும் வரம் கொடுப்பாள். நிச்சயமாக கல்வி வேள்வியிலே சிறந்து விளங்க வேண்டும், அரசியலிலே சிறந்து விளங்க வேண்டும். இங்கே லிங்கத்தில் இருக்கிற பேரரசருடைய சிவலிங்கத்தை போற்றி வணங்குங்கள். உங்கள் குடும்பம் 16 வகையான செல்வங்களை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். லாட சன்னாசியை வணங்குகின்றோம், காளியையும் வணங்குகின்றோம், உள்ளே இருக்கின்ற வாராகி ஐயனாரையும் போற்றி வணங்குகின்றோம். இங்கே பேரரசுடைய சிலையும் இருக்கின்றது. பேரரசுடைய குலகுரு இங்க ராஜா என்று ஒரு சிலை இருக்கின்றது, அவர்தான் குலகுரு. அவரையும் நீங்கள் வந்து வணங்க வேண்டும். ஒரு வரலாற்று தொன்மைமிக்க இடம். இங்கே கருவறையை சுற்றி மிக பள்ளமாக இருக்கு. இன்றைக்கு நிறைய கற்கள்லாம் போட்டு மூடிட்டாங்க, நிறைய கல்வெட்டுக்கெல்லாம் மனசு மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று தொன்மைமிக்க இடத்திலிருந்தான் இன்றைக்கு நான் உங்களோடு உரையாடி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பெயர் பேராசிரியர் மீ. சந்திரசேகரன். இன்றைக்கு பேரரசர் பெரும்பிடுகு முத்திர சூரமானுடைய காலாப்பிடாரி கோயில் திருப்பணியை அரையர் சூரன்மார் பிடாரி அறக்கட்டளை ஒன்றை நிறுவி அதன் மூலமாக பொதுமக்களிடம் நன்கொடை திரட்டி அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த கோயிலுக்கு 2 அடி பாதை கூட இல்லாமல் தடுமாறிய நிலையில் இன்றைக்கு காலாப்படார் ஆசியோடும் பேரரசர் ஆசியோடும் 22 அடி அகலத்துக்கு அகலமான பாதையை உருவாக்கி இருக்கின்றோம். எல்லாம் நீங்கள் தருகின்ற நன்கொடை, ஆக்கம், உறுதி, உணர்வு, ஒத்துழைப்பு அனைத்துமே. மீண்டும் அந்த திருப்பணியை தொடர்வோம். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் தருகின்ற வேண்டி நிற்கின்றோம். நீங்கள் அறக்கட்டளை உறுப்பினராக வரலாம், திருப்பணிக்குழு உறுப்பினராக வரலாம். உங்களுடைய கோயில் பேரரசர் கோயில், முத்தரையர் சமுதாயத்துடைய குலதெய்வ கோயில், முத்தரையர் பேரரசு அமைவதற்காக ராஜகுல மாதாவாக இருந்த கோயில், அந்த கோயில் மீண்டும் கட்டப்பட்டு எழுப்பப்படுகின்ற போது உங்களுடைய கோரிக்கைகளாம் அந்த தாய் நிறைவேற்றுவாள். கல்வியிலே சிறந்து விளங்குவீர்கள், ஆட்சி அதிகாரத்திற்கு வருவீர்கள், அரசியல் பணி கிடைக்கும், உங்களுக்கு அரசாங்க பணியும் கிடைக்கும். அத்தனை வரங்களையும் தாய் தருவதற்கு தயாராக இருக்கின்றால் அந்த தாயிடம் வரம் கேட்க வாருங்கள் என்று சொல்லி ஆதரவு தருகின்ற உங்கள் அனைவரையும் பாராட்டி நன்றியோடு விடைபெறுகின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பேரரசரே போற்றி போற்றி.